அன்பு, இந்த அன்பை வந்து மற்றவங்களோட பகிர்வதும், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட அந்த அன்பை வந்து பகிர்வதற்குமே சரி, ஒரு விஷயம் வந்து ஒரு மூலதனமாக இருக்குது. அது என்ன அப்படின்னா சாயல் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது நம்ம ரொம்ப நெருங்கியவங்க, அதாவது நம்ம அம்மா அப்பா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களுடைய அன்பு போல் வந்து சாயல் மற்றவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சாயல் மிகுந்த ஒரு அன்பு வந்து யார்கிட்ட இருக்கும்? தாய் போன்ற சாயல் இருக்கா, இல்லை தந்தை போன்ற சாயல் இருக்கா அப்படிங்கிறத வந்து எப்படி இருக்கும் அந்த அன்பு, அந்த அன்பு வந்து நம்ம எப்படி ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி கனிந்து உதிர்தலே காலவிதி எனும் புத்தகத்தில் யாத்ரி என்பவர் வந்து அழகாக சொல்லியிருக்காரு. ஏன் தாய் போல அன்பு? ஏன் காதலிப்பவர்களிடம் அம்மாவை காணுமாவள்? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் அன்பென்று கண்ட ஒன்று அம்மாவிடமிருந்தே அறிமுகமாகியது. அத்தொன்றை மட்டும்தான் அன்பென்றும் நம்புகிறோம். அந்த நம்பிக்கைக்குள் பிரியமான ஒருவரை கொண்டு வந்து பொருத்த பார்க்கிறோம். அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் அவர்கள் எதை அன்பென்று நம்பினார்களோ அதில் கொண்டு வந்து பொருத்துவார்கள். அது கடவுளாக இருக்கலாம், ஒரு வேளைக்கு உணவளித்த கரங்களாக இருக்கலாம், அதோ அப்படி போ என்று ஒளிக்கு திசை காட்டிய விரல்களாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு அன்பிற்கு பின் அதே போல அன்பின் பொருத்தத்தை தேடிக்கொண்டும் இருக்கலாம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கவிதைகள் வந்து இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. இந்த புத்தகம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே உள்ள வாசகசாலை பதிப்பகத்தினுடைய நம்பருக்கு கால் பண்ணி இந்த புத்தகத்தை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.